Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோ மிக மிக முக்கியமான, அதே போல் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் திரும்ப திரும்ப கேட்ட டவுட்ஸை பேஸ் பண்ணி இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். என்னது அப்படின்னா, இப்போது ஒருவேளை மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் இல்லைன்னா பிப்ரவரி எண்டுக்குள்ளே நீட் 2024க்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆகிடுச்சிங்க சார். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், OBC- NCL சர்டிஃபிகேட்டோ இல்லைன்னா ஜென்ரல் EWS சர்டிஃபிகேட்டுக்கோ நாங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து சேர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் OBC- NCL certificate, general EWS certificate இதெல்லாம் வந்து valid up to March 31, 2023 வரைக்கும் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் மார்ச் 31க்கு பிறகு வரக்கூடிய அடுத்த நிதியாண்டுக்கான நெக்ஸ்ட்டு ஃபினான்சியல் இயருக்கான சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலான்ட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? பழசையே அப்ளை பண்ணலாமா, இல்லை புதுசு வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதா? இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து எந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும், இல்லை சர்டிஃபிகேட்டு வந்து சேர்றதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ரிப்பீட்டடாக ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் கேட்டிருக்கிறீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமான ஒரே பதில் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ மிக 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 முக்கியமான ஒரு வீடியோ. ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு 2024 அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுற டேட்லேருந்து கவுன்சிலிங் முடித்து அட்மிஷன் எடுக்கிற வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸையும் உங்களுக்கான கவுன்சிலிங் கைடன்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே போல் 2024 நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து study materials and question papers provide பண்ணிகிட்ருக்கிறோம். தேவைப்படுறவங்க அதுக்கான டீட்டெயில்ஸையும் நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்போது எங்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் இல்லை, நான் வந்து சோ அண்ட் சோ கேட்டகிரி, நான் எக்ஸுங்கிற ஒரு கேட்டகிரி இல்லைன்னா ஒய்ங்கிற ஒரு கேட்டகிரி, எங்கிட்ட இந்த சர்டிஃபிகேட் இல்லை, நான் வந்து இப்போ டைம் பீயிங் அப்ளை பண்ணியிருக்கிறேன், வந்து சேர்றதுக்கு லேட் ஆகும், ஒருவேளை அந்த சர்டிஃபிகேட் வர்றக்குள்ளே எனக்கு வந்து லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு, இல்லைன்னா அந்த சர்டிஃபிகேட் வர்றதுக்குள்ளே நான் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்றவங்களுக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்ருக்குறோம். நம்ம இப்போது கவுன்சிலிங்க்கு ரிலவெண்ட்டாக நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே 2023 ப்ராஸ்பெக்டஸை பேஸ் பண்ணி தான் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 2023 ப்ராஸ்பெக்டஸை எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஜென்ரல் EWS கேட்டகரியாக இருக்கிறீங்க, இல்லை OBC- NCL கேட்டகரியாக இருக்கிறீங்க. இப்போது யாருக்கெல்லாம் இந்த சர்டிஃபிகேட் தேவைப்படுது? ஜென்ரல் EWS ஆகட்டும் ஆர் OBC- NCL கேட்டகரியாக இருக்கட்டும், நான் வந்து எம்சிசி நடத்துகிற, எம்சிசி கண்டக்ட் பண்ணுற ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு சீட் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். என்னோடய மார்க்கு நீட் ஸ்கோர் அதிகமாக இருக்குது. நான் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ், எய்ம்ஸு, ஜிப்மர், AFMC இந்த மாதிரியான காலேஜஸில் படிக்கலான்னு விரும்புகிறேன். அப்போ நான் ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு ஜென்ரல் EWS இல்லைன்னா OBC- NCL கிடைக்கும். இல்லை சார், நான் வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருக்கிறேன், நீட்டில் வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருக்கிறேன், எனக்கு வந்து எப்படியாவது ஒரு மெடிக்கல் சீட்டு வேணும். ஸோ நான் வந்து டீம்டு யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து அந்த ஃபீஸை பேர் பண்ணிக்கிறதுக்கு எங்கள் பேரண்ட்ஸ் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ நான் வந்து எம்சிசி கண்டக்ட் பண்ணுற ஆல் இண்டியா கோட்டாவில் கவுன்சிலிங்கில் கலந்துக்க விரும்புகிறேன் அப்படின்ற மாணவர்கள் வந்து ஜென்ரல் EWS, அதாவது ஜென்ரல் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சர்டிஃபிகேட்டையும், இல்லை நான் வந்து OBC- NCL வர்றேன், அந்த கேட்டகரியில் வர்றேன், அப்போது நானும் வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் எம்சிசி கண்டக்ட் பண்ணுற சர்டிஃபிகேட் சாரி கோட்டாவில் நான் உள்ளே போகணும். அப்போது நான் என்ன பண்ணுறது? என்னோடய சர்டிஃபிகேட் வர்றதுக்கு லேட் ஆகுது, அப்ளை பண்ணிட்டேன், but due to some reason delay ஆகுது. அதுக்குள்ளே எனக்கு வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்டுக்கு வேலிடிட்டி முடிஞ்சுது, இல்லைன்னா நியூ சர்டிஃபிகேட் வர்றக்குள்ளே லாஸ்ட் டேட்டு முடிஞ்சிருச்சு, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்றவங்களுக்கான இம்பார்ட்டண்ட் வீடியோ தான் இது. இப்போ இது வந்து 2023 ப்ராஸ்பெக்டஸில் உங்களுக்கு வந்து பேஜ் நம்பர் 96லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 96வது பக்கத்தில் அப்பண்டிக்ஸ் 8A, இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் EWS category சர்டிஃபிகேட்டுக்கான ஸ்பெசிமென் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்டில் தான் என்ன பண்ணுவாங்க, சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து EWS general EWSக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க.
ஆனால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற சர்டிஃபிகேட்டு டிலே ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், general EWS category declaration by the candidate lieu, அதாவது அந்த சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக மாற்றாக அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும் வரை, ஓகேங்களா, நான் என்ன பண்ணுறேன், ஒரு சுய சான்றிதழ் கொடுக்குறேன், செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்குறேன். Name of the candidate Parthiban அப்படின்னு வச்சுக்கலாம். அட்ரஸ் ஸோ அண்ட் ஸோ, என்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதை ஒட்டிக்கிறேன். என்னுடைய நீட் அப்ளிகேஷன் நம்பர் இதை எழுதிக்கிறேன். மொபைல் நம்பர் என்டிஏல நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், இமெயில் ஐடி என்டிஏல நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண பர்மனண்ட் இமெயில் ஐடி. அதுக்கப்புறம் என்ன டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I understand that as per the new guidance, எனக்கு இந்த விதிமுறைகள் தெரியும், புதிய வழிகாட்டுதலின்படி I am required to submit the general EWS certificate issued on or after April 2024ன்னு வச்சுக்கோங்க இந்த இடத்துல. ஓகேங்களா? இந்த 2022ங்கிறத வந்து மாற்றிக்கலாம். இப்போது இது வந்து போன வருஷத்து ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் ப்ராஸ்பெக்டஸ்லையும் இதே மாதிரி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அப்படி ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து இமிடியேட்டாக ப்ராஸ்பெக்டஸ் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அப்டேட் பண்ணிடுறேன். Since I have not been able to collect the certificate on time, என்னால் குறிப்பிட்ட அந்த கால அவகாசத்துக்குள்ளே அந்த சான்றிதழை பெற இயலவில்லை. So I am kindly be allowed to write the NEET UG 2024 provisionally, தற்காலிகமாக என்னை நீட் தேர்வுக்கு தேர்வு எழுத அனுமதிக்கவும். I hereby declare, இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், நான் எனது அந்த குறிப்பிட்ட சான்றிதழை பதிவேற்றம் செய்து விடுகிறேன். ஓகேங்களா? எது? Issued on or after April 2024, 1 April 2024. அதை வந்து கூடிய விரைவில் என்னோட சீட் அலோகேட் ஆகிறதுக்குள்ளே நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன், சுய சான்றிதழ் கொடுக்குறேன். I understand that inability to upload the same, நான் எந்த கேட்டகரியை சேர்ந்தவனோ அந்த கேட்டகரிக்கான அந்த சான்றிதழை நான் பதிவேற்றம் செய்ய தவறும் பட்சத்தில் என்னுடைய அந்த கோட்டா, அந்த ரிசர்வேஷனை, இடஒதுக்கீட்டை பெற முடியாது. ஒருவேளை எனக்கு சீட்டு கிடச்சிருந்தது அப்படின்னாலும் அந்த சீட்டு வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ரேங்க் லிஸ்ட்டில் என்னோடய பேரை வந்து ஜென்ரல் அப்படின்னா தான் அப்படின்னு தான் கன்சிடர் பண்ணுவாங்க. என்னோடய ரிசர்வேஷனை கிளைம் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட்டை நான் கொடுக்காத பட்சத்தில் என்ன ஆயிரும்? ரேங்க் லிஸ்ட்டில் என்னுடைய பேர் வந்து ஜென்ரல் பொது இடஒதுக்கீட்டின் கீழே தான் வரும் அப்படிங்கிறத நான் படித்து புரிந்து கொண்டேன் அப்படின்ட்டு என்ன பண்ணணும்? Signature of the father or mother, உங்களுடைய பெற்றோர்களுடைய யாராவது ஒருவருடைய கையெழுத்து, அவங்களுடைய பெயர், உங்களுடைய பெயர் மற்றும் கையெழுத்து, டேட்டு, ரெண்டு பேர்த்தினுடைய, அதாவது அப்பா அம்மா போடுற சிக்னேச்சர் போட்ட டேட்டு, அப்ளிகண்ட் போடுற சிக்னேச்சருடைய டேட். இது வந்து யாருக்கு? ஜென்ரல் EWS கேட்டகரிக்கு. இதே மாதிரி தான் OBC- NCL கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய சான்றிதழ் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து டைம் பீயிங் என்னைய தேர்வு எழுதுறதுக்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு பக்கம் எண் 98, ஓகேங்களா? பக்கம் எண் 98 அதில் போனீங்கன்னா இதே மாதிரி உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய passport size photo affixed same as the NEET application. அங்கே என்ன கொடுத்தீங்களோ அதே தான் உங்களுடைய NEET application number, mobile number, email ID, அங்கே சொன்ன அனைத்து விஷயமும், இதற்கு முன்பாக சொன்ன அனைத்து விஷயமும் இங்கேயும் பொருந்தும். நான் வந்து குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே என்னால் வந்து OBC- NCL சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ண முடியல, அப்லோட் பண்ண முடியல, இப்போதைக்கு என்னை நீட் தேர்வு எழுத அனுமதிக்கவும், எனக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்குள்ளே, கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே என்னுடைய பெயரை வந்து என்னுடைய இடஒதுக்கீடு OBC- NCL சான்றிதழை நான் அப்லோட் பண்ணிடுறேன். அப்படி தவறும் பட்சத்தில் ரேங்க் லிஸ்ட்டில் என்னோடய பேர் வந்து ஜென்ரல் அப்படின்னு மட்டும்தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இடஒதுக்கீட்டு சீட்டு, அதாவது இடஒதுக்கீட்டுக்கான அந்த சேர்க்கையை வந்து என்னால் கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறத சுய சான்றிதழ் கொடுத்துட்றீங்க. ஓகேங்களா? அப்போ ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கும் அதே தான், OBC என்சிஎலுக்கும் அதே தான், SC ST கேட்டகரிக்கும் இதே தான். அதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை முன்கூட்டியே ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா கைவசம் உங்ககிட்ட என்ன சர்டிஃபிகேட் இருக்குதோ அதை அப்லோட் பண்ணலாம். OBC என்சிஎல்ல நீங்கள் வர்றீங்க, அது வந்து மார்ச் 31, 2023 வரைக்கும் தான் அது எலிஜிபிள் அப்படின்னா இப்போதைக்கு இருக்கிறத நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இல்லை உங்ககிட்ட OBC NCL இல்லை, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அடுத்த நிதியாண்டுக்கு, அடுத்த ஃபினான்சியல் இயருக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கலான்ட்டு இருக்கிறீங்க.
ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு லாஸ்ட் டேட் முடிய போகுது அப்படின்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து தற்காலிகமாக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்குள்ளே ஏப்ரல் மாதம் அடுத்த நிதியாண்டு வந்துடும். இல்லை ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் புதுசாக ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து அந்த தகுந்த அலுவலர் அதிகாரியிடம் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி தாலுக்கா ஆஃபீஸில் தாசில்தார் அவங்க ரேஞ்சில் இருக்கிறவங்கக்கிட்ட வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிக்கலாம். அப்போது இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கு, OBC- NCLக்கு, எஸ்சி கேட்டகரிக்கு, எஸ்டி கேட்டகரிக்கு, இவங்க எல்லாருமே சர்டிஃபிகேட் கிடைக்கல அப்படின்னு டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. டிலே ஆகுது, என்னால் அப்ளை பண்ண முடியாமல் போயிருமோ அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. அப்ளை பண்ணிக்கலாம், நீட் எக்ஸாம் எழுதிக்கலாம். On or before allotment, on or before rank list result declare பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிடணும், இம்மீடியட்டாக அந்த தகுந்த சான்றிதழை மீண்டும் ஒரு முறை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? இது 2023 ப்ராஸ்பெக்டஸில் பேஜ் நம்பர் 95, 98, 100, பக்கம் எண் 95, 98, 100 ஆகிய பக்கங்களில் உள்ளன. 2024 ப்ராஸ்பெக்டஸ் வந்தோடனே இப்போ இருக்கிறதே தான் 2024 ப்ராஸ்பெக்டஸ்லையும் இருக்குதா, இல்லைன்னா மாற்றம் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத இனி வரும் நாளில் வரக்கூடிய வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.